Hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி என்ன பாட்டோட வந்திருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா, பிரியாணி செய்யலான் தான் ஒரு ஆசை. சிக்கன் பிரியாணி சமைக்கலான்னு சொல்லிட்டு நான் ஆனியன் கட் பண்ண வந்துட்டேன். ஆனியன் எப்படி சர சர சரன்னு கட் பண்ணுறேன்னா கொஞ்ச நாள்ல செஃப் ஆகிடுவேன்னு நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஆனியனை நல்லா சாப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி புதினாவை கையோட க்ளீன் பண்ணான்னு வந்துட்டேன். புதினாவை க்ளீன் பண்ணுறது பெரிய டாஸ்க்கு தான். இந்த இலையை தனித்தனியாக பிரிக்கிறதுக்கு பதிலாக நம்ம பிரியாணியே சமைச்சிடலாம் போல். புதினா கிள்றதுக்கு ரொம்ப கஷ்டம். பிரியாணி சமைக்கிறதுக்கு பாத்திரத்தோடு வந்தாச்சு. ஸ்டவ் பற்ற வச்சுட்டு இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோன்னு வந்து பார்த்தீங்கன்னா, வீடுக்குள்ளே வந்து பாருங்கள். எங்கே இருக்கும்? 6 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். எதுவும் ஆகுதுல. பிரியாணி தேவையான ஸ்பைசஸும் ஆட் பண்ணிக்கலாம். 4 ஆனியன், 3 க்ரீன் சில்லியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணலாம். இதான் இஞ்சி பூண்டை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். ஸ்மெல் ஒரு அளவுக்கு போனதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்படியே மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டுக்கலாம். இந்த பிரியாணி எதுக்கு ரெடி பண்ணுறோன்னு வந்து பார்த்திங்கன்னா, உமன்ஸ் டே ஸ்பெஷலுக்காக, எங்கள் மம்மிக்காக. எங்கள் மம்மி நானே ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பிரியாணி செய்ய வந்துட்டேன்.
நெக்ஸ்ட்டு 3 டொமேட்டோ நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். சில்லி பவுடர் 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் 3/4 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதுலேயும் நான் 4-5 பீஸு தனியாக வச்சுட்டு இருந்தேன் சிக்கன் பக்கோடாக்காக. கர்டு ஆட் பண்ண கூடவே 3 டேபிள் ஸ்பூன் நான் ஆட் பண்ணிக்கினேன்.
இன்னும் கொஞ்சம் போட்டு.
தனியா பவுடர் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கல் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். போட்டுட்டு நல்லா எல்லாத்தையும் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் இந்த டம்ளரில் 4 டம்ளர் அரிசி ஊற வச்சுட்டு இருந்தேன். இப்போ நம்ம எவ்வளோ தண்ணி மிக்ஸ் பண்ணணும்னா 8 டம்ளர்.
3.
தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கொதி வந்த உடனே அரிசி கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, அதோட ஏற்றி இதில் போட்டுக்கலாம். பொறுமையாக போடுங்க, சூடு தெறிக்கும். அரிசி போட்டு மிக்ஸ் பண்ண உடனே ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணிக்கலாம். தண்ணியும் அரிசியும் ஈக்குவலாக வந்த பிறகு ஒரு லெமன் எடுத்து பிழிஞ்சு அதில் எடுத்து ஊற்றிக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் கேஸை ஸ்லோ பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி பக்கத்தில் தண்ணி கொதிக்க வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்து வெயிட்டு மேலே வச்சிடலாம். ஒரு 20 மினிட்ஸ் ஸ்லோ சிம்மில் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடணும். நெக்ஸ்ட்டு நம்ம சைடிஷை எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் ரெடி பண்ணிக்கிட்டோம். 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு வந்துட்டேன். தட்டு தொடலான்னு பார்த்தா சரியான சூடு.
ஃபைனலாக தட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா சுட சுட பிரியாணி வாசனை இதே மணக்க ஆரம்பிச்சிச்சு. பார்த்தீங்களா ஃபைனல் லுக்கை? அரிசி உடையாமல் சூப்பராக வந்துருந்துச்சு. நானும் நல்லா ஸ்ட்ரெச்சர் வர மாதிரி தான் சமைக்கிறேன்னு நினைக்கிறேன். ஃபைனலாக பிரியாணி மாஸ்டர் ஆகிடுவேனோ. சிக்கன் பிரியாணி பார்க்கவே டெம்ட் ஆகுதுல.
ஃபஸ்ட்டு ரைத்தா வச்சுக்கலாம்.
ரைத்தா கூட சிக்கன் பக்கோடா. சுட சுட பிரியாணி. லைட்டாக பிளேட் டெக்கரேஷனும் சூப்பராக பண்ணியாச்சு. எங்கள் மம்மி கிட்ட போயிட்டு டேஸ்ட்டு கொடுத்துடலான்ட்டு நான் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். எங்கள் மம்மி நான் சர்வ் பண்ணுறதை பார்த்து பயங்கர ஹாப்பி. டேஸ்ட் பண்ணி ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு எங்கள் தம்பி தான் சாப்பிடுவான். அவனும் பிரியாணினா ரொம்ப லைக் பண்ணுவான். Welcome.
Motu Patlu, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபுர்ஃபுரி நகரத்தோட கஜானாவை காப்பாத்திட்டீங்க. மேயர் சார் கிட்ட இதை நான் எடுத்து சொல்லி உங்களுக்கு
No, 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 no.
இதுதான் நான் கண்டுபிடிச்சிருக்கிற டெலிபோர்ட்டிங் மிஷின். நாம இதுக்குள்ள ஏறி உட்காந்து அண்டார்டிகாவுக்கு போக போறோம்.
Welcome.
ஆச்சி, பிரியாணி எப்படி இருக்கு சொல்லு அம்மாக்கு. சூப்பரா இருக்கா? தம்ஸ் அப் கொடு. தம்ஸ் அப் கொடு. Thank you. சூப்பரா இருக்கு.
ஃபைனலாக குடும்பத்தோடு உக்காஞ்சி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டோம். என் தம்பி சாப்பிட்ற ஸ்டைலை பார்த்தீங்களா? உப்புமாவை சாப்பிட்ணுன்னா நாலு தெரு ஓடுறான். ஆனால் பிரியாணின்னு சொன்னால் பவ்யம் ஆயிடுறான். என் தம்பி அழகோ அழகு, என்ன ஒரு அடக்கம் ஒடுக்கம். என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த பிரியாணி டேஸ்ட்டு சமைச்சு பார்த்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில்.